திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். சிவன்மலையில் நடக்க இருக்கும் சிவ சித்தர் மகா வேள்வி. இந்த வேள்வியானது அம்மாவுக்கு கனவுல தோன்றி அடியேனை சந்தித்து இந்த விழாவை நடத்தி கொடுக்க சொல்லி 6 மாத காலம் தமிழ்நாடு முழுவதும் அடியார்கள், சன்னியாசி, துறவிகள், மகான்களை சந்தித்து இந்த வேள்வியினுடைய பத்திரிகை எல்லாருக்கும் கொடுத்து அனைவரையும் அழைத்துள்ளோம். இந்த சிவசித்தர் மகா வேள்வியானது சிவன்மலையில் ரங்கா மண்டபத்தில், கிரிவல பாதையில் ரங்கா மண்டபத்தில் நடக்க இருக்கிறது. இந்த ரங்கா மண்டபத்தில் நடக்கிறதுக்கு சிவன்மலை அந்த மகானுடைய அடிவாரத்தில் நடக்கிறது பெரிய விஷயம். அதுவும் இந்த விழா எதுக்காக நடத்துகிறோம் என்றால், சிவ சித்தர் மகா வேள்வியில் சித்தர்கள் பல அடியார்கள், சன்னியாசி, துறவிகள் கலந்து கொள்ளும் இந்த வேள்வியில் மக்கள் எல்லோரும் கலந்து கொள்ளும்போது இல்லறம் தழைக்க, கணவன் மனைவி இன்புற்று வாழ, குழந்தை பாக்கியம் நிவர்த்தி பெற, பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் தடைதோஷம் நீங்க, இறையருளும் குறைவருளும் மக்களுக்கு சென்றடைய, நாடு முழுவதும் இருக்கும் மக்களும் ஜீவராசிகளையும் இன்புற்று வாழ, இப்போ இருக்கும் இந்த வெயில் தாக்கத்தில் குளிர்ந்து வர இந்த விழாவை நடத்துகிறோம். இந்த விழா 11, 12 சனி ஞாயிறு சிவன்மலையில் நடக்க இருக்கிறது. இந்த விழாவில் அவசியம் எல்லா மக்களும் கலந்து கொண்டு அதனுடைய சிறப்பு அம்சம் என்றால், ஒரு ஆலயத்தில் கோபூஜை நடக்கும். அந்த கோபூஜையில் கலந்து கொண்டு என்ன கிடைக்குமோ அதை விட அதிகம் 100% இதில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நிறைய அடியார்களை சந்திக்கிறோம், அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும், அவங்களுடைய அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டம் கண்டிப்பாக நீரும், துன்பம் நீங்கும், வினைகள் நீங்கும், நம்மளுடைய கர்மா நீங்கும். அந்த கர்மாவுக்கு இங்கே அத்தனை பேர் நீக்கக்கூடிய வள்ளலார்கள், அடியார்கள், சிவனடியார்கள், சன்னியாசிகள் வரும்போது 18 சித்தர்களும் இங்கே வந்ததாக, 63 நாயன்மார்களும் முக்கோடி முக்கர் தேவர்களும் இங்கே கலந்து கொள்வதாக ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது சிவன்மலையில். அதனால் அனைத்து மக்களும் இந்த செய்தியை கேட்டு சிவன்மலையை நோக்கி வர வேண்டும், அருள் பெற வேண்டும். நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு இறையருளும் குருவருளும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டி எல்லோரும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். போற்றி ஓம் நம சிவாய.